காலையில் பிரேக்ஃபாஸ்ட் செய்கிறதுக்கே ரொம்ப டைம் ஆயிடுச்சு. காலையில் பாப்பாவை ஸ்கூலில் விட்டுட்டு அதுக்கப்புறம் நானும் குளிச்சுட்டு கிச்சனுக்குள்ளே வர்றதுக்கே மணி எட்டே முக்கால் ஆயிடுச்சு. நைட்டே பிளான் பண்ணி வச்சுருந்தேன் தோசைக்கு சைடிஷாக வடகறி பண்ணணும்னு. அது வேற பெரிய ப்ராசஸாக இருக்கும். கடலைப்பருப்பு வேற நைட்டே ஊற வச்சிட்டேன். எப்படின்னு காலையில் செஞ்சு தான் ஆகணும்னு சொல்லிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டேன். கொஞ்சம் தண்ணியாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் வடையெல்லாம் போட முடியாதுன்னு தோசைக்கல்ல அடை மாதிரி தட்டி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி மெத்தடில் ஃபஸ்ட் டைம் தான் பண்ணுறேன். ஆல்ரெடி பண்ணும்போது எண்ணெயில் பொரிச்சு எடுத்துகிட்டு தான் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு வடை மாதிரி தட்டி எடுத்ததுக்கப்புறமா குக்கரில் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான மசாலா மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், வேணும்னா கரம் மசாலா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நம்ம சுட்டு எடுத்து வச்சுருக்க அடையையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கணும். விசில் வர்றது கூட எனக்கு டைம் இல்லை. ரெண்டு விசில் வச்சு எடுத்து விட்டுட்டேன். அதுக்குள்ளேயுமே சைட்லேயே தோசையும் ஊற்றி வச்சாச்சு. ரொம்பவே டைம் ஆயிடுச்சு. ஃபைனலாக ஒரு வழியாக வடகறியும் ரெடி ஆயிடுச்சு. தோசையை வச்சு வடகறியை வச்சு சூப்பராக காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சாச்சு. நாளைக்கு பார்க்கலாம்.